அகநானூறு நாற்பத்தி ஏழு. பாலை பயணத்தின் கடுமையை உணரும் தலைமகன். பாடியவர்: ஆலம்பேரி சாத்தனார். பாடப்பட்டோன்: தலைமகன். திணை: பாலை. துறை: இடைச் சுரத்து அழிவு. அழிவு இல் உள்ளம் வழிவழிச் சிறப்ப வினை இவண் முடித்தனமாயின் வல் விரைந்து எழு இனி வாழிய நெஞ்சே. ஒலி தலை அலங்கு கழை நரலத் தாக்கி விலங்கு எழுந்து கடு வலி உறுத்திய கொடிவிடு கூர் எறிவிடர் முகை அடுக்கம் பாய்தலின் உடன் இயைந்து அமை கண்விடு நொடி கணக் கலை அகற்றும் வெம்முனை அருஞ் சுரம் நீந்தி கைம்மிக்கு அகன் சுடர் கல் சேர்பு மறைய மனைவயின் உண் தொடி மகளிர் வெண் திரிக்கொளாலின் குறு நடை புறவின் செங்காற் சேவல் நெடு நிலை வியல் நகர் வீழ்துணை பயிரும் புலம்பொடு வந்த புன்கண் மாலை யாண்டு உளர்கொல் எனக் கலிழ்வோள் எய்தி இழை அணி நெடுந் தேர்க் கைவண் செழியன் மழை விளையாடும் வளம் கெழு சிறுமலைச் சிலம்பின் கூதளங் கமழும் வெற்பின் வேய் புரை பணைத் தோள் பாயும் நோய் அசா வீட முயங்குகம் பலவே. தலைமகன் பயணத்தின் கடுமையை அனுபவித்து தனது மனதுக்கு ஆறுதல் கூறுகிறான். நம் மனம் உறுதியுடன் இருக்க வேண்டும். இந்த பயணம் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் நம் செயல்களை முடித்து வெற்றி பெற வேண்டும். ஆகவே நெஞ்சே, விரைவாக எழுந்து பயணத்தை தொடர்வோம். இடையில் சுரங்கக் காட்டினை கடக்க நேரிடுகிறது. அங்குள்ள விலங்குகள் அலறி ஓட கொடிகளில் மிதந்த தீயின் கொடூரத்தால் அவை அச்சுறுகின்றன. இந்த காட்டை தாண்ட எங்கள் கண்கள் செழுமை காண மறுக்கின்றன. வெகு நாட்களாக மனைவியரை தேடி அலையும் நம்மை அவர்கள் காத்திருக்கிறார்களோ? செங்காற் சேவல்கள் நிறைந்த காட்டுப்பகுதி, நெடுநகர் வீழ்ந்த நிழல் போன்ற இடங்களில் எங்கே நான் இருக்கிறேன் என்று நினைத்து வருந்துகிறேன். என் காதலி என்னை எதிர்பார்த்து கண் கலங்கி இருக்கிறாளோ? அழகிய தோள்களைக் கொண்ட என் மனைவி செழிப்பான மலையை ஒத்த வளமான இடத்தில் காத்திருக்கிறாள். இந்த நெடுந்தேரில் பயணித்து வீட்டை அடைந்து நோயற்ற மகிழ்ச்சி பெறுவோம். பல இடர்பாடுகளையும் கடந்து நான் வீட்டிற்கு திரும்ப வேண்டும். இந்த பாலை நிலப்பாடல் தொலைதூரம் பயணிக்கும் தலைமகன் தனது மனதுடன் பேசிக்கொண்டு பயணத்தின் கடுமையை எவ்வாறு தாங்கிக் கொள்கிறான் என்பதை கூறுகிறது. பயணத்தின் போது எதிர்கொள்ளும் காட்டின் கொடுமைகள், பிரிவின் வேதனை மற்றும் வீட்டிற்கு திரும்பும் ஆசை ஆகியவை அழகாக இந்த கவிதையில் வெளிப்படுகின்றன.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.